கற்க கசடற கற்க கசடற கற்க கற்றபின் இகழ்வாரை தாங்கும் நிலங்கள், இகழ்வாரை தாங்கும் நிலங்கள், இகழ்வாரை தாங்கும் நிலங்கள் நிலம் போல தன்னை இகழ்வாரை பொறுத்தல் தலை. கும்பகோணம் பகுதியில் சாதாரண ஒரு நிகழ்ச்சிக்கு சென்றபோது 3 வயது பெண் குழந்தை, அதுக்கு அன்பு பரிசு தந்தேன். இது யார் என்று கேட்டேன். திருவள்ளுவர் என்றார். உனக்கு பிடித்த திருக்குறள் சொல்லு என்று சொன்னேன். எளிய குறளை எளிய மக்கள் சொல்லுவார்கள், பிடித்த குறளை பிடித்தவர்கள் சொல்வார்கள். அந்த 3 வயது குழந்தை சொன்ன வார்த்தை, இகழ்வாரை தாங்கும் நிலங்கள் நிலம் போல தன்னை இகழ்வாரை பொறுத்தல் தலை என்று அரிய திருக்குறளை 3 வயது குழந்தை சொன்னது. நான் வியந்து போனேன். அகழ்வாரை தாங்கும் நிலம் போல தங்கள் இகழ்வாரை பொறுத்தல் தலை. நினைத்தேன், நினைத்தேன். அதற்கொற்பதான் இங்கே திருக்குறளை மேற்கோள் காட்டினார். ஐயன் வள்ளுவன் 3000 ஆண்டுகளுக்கு முன்பு சொன்ன குறள், கற்க கசடற கற்க கற்றபின் நிற்க அதற்கு தகை என்று உலகத்திலேயே 3000 ஆண்டுகளுக்கு முன்பு கல்வியின் தகுதியை உயர்த்தி பிடித்த இனம் தமிழினம் உருவாக்கி தந்த நூல் திருக்குறள் என்ற பெருமை உண்டு. யாருக்கும் இல்லாத சிறப்பு நான் அண்ணா யூனிவர்சிட்டி கிண்டியில் இருக்கிற இன்ஜினியரிங் கல்லூரி மாணவர் மாணவியர் என்று சொல்வதில் இருக்கிற பெருமை. இது ஒரு தாய் வீடு.